சரி, இப்ப அண்ணாமலை ஆனா சொல்றாரு, நான் கூட்டணி கீட்டணி ஆட்சியெல்லாம் வரலங்க, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு என்ன கேட்டா சொல்லுவேன் அப்படிங்கிறாரே.
சரி, அதாவது இப்பொழுது அண்ணாமலை பேசியதை நானும் கேட்டேன்.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையில் அவர் இப்பொழுது விரக்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சொல்லுகிற அந்த கனவு பலிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் நன்றாக உறங்க வேண்டும். அந்த உறக்கத்திலே நல்ல கனவு காண்க வேண்டும். அந்த கனவிலே ஆட்சி அமைப்பதாக அவர் ஒரு கனவை கண்டால் அது ஒருவேளை அவரை பொறுத்தவரையில் அது பலிக்கிற கனவாக வேண்டுமானால் அவர் நினைத்துக் கொள்ளலாமே தவிர, இப்பொழுது கூட என்ன சொல்லுகிறார் அவர், அதாவது இந்த சீட் ஷேரிங்கில் இவர் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லுவது தான் இங்கு சொல்லுவது, அங்கே அவரை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய கருத்தாக இருக்கும். தேசிய தலைமை மோடிஜி அவர்களோ அமித்ஷா அவர்களோ நட்டா அவர்களோ சொன்னால்தான் அந்த தேசிய தலைமை முடிவாக இருக்கும். இப்பொழுது கூட சீட் ஷேரிங்கில் என்ன சொல்லுகிறார், நாங்கள் 18%, இவர்கள் 11%, 2:1 என்கிற அந்த விகிதாச்சாரத்தில்
ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை கேட்கிறாரு.
சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவதெல்லாம் கற்பனை. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அது எங்களுக்கான தேர்தலும் அல்ல. எனவே நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே எங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அப்பொழுது காரணம், பிரதம அமைச்சராக யார் வர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அது அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். எனவே இந்த சீட் ஷேரிங் என்று வருகிற போது அண்ணாமலை சொல்லுவது அப்படி நடக்கப் போவதில்லை.
இல்ல, அப்படி தவிர்த்து விட்டு போக முடியுமா? அண்ணாமலைக்கான ஒரு ஆதரவு வளையமும் இருக்கு. அன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தும் போது JP Nadda சொல்லி தான் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறேங்கிறார். அப்ப அவர் பேசுவது எல்லாம் தலைமைக்கு தெரியாமல் இல்லை. தலைமைக்கும் தனியா மோடிக்கு அவர் கடிதமும் எழுதுறாரு. அப்ப அவருடைய பேச்சையும் நம்ம தவிர்த்து விட்டு எப்படி நீங்க போவீங்க?
இல்லை, அவர் ஏதோ அவருக்கு ஒரு வளையம் இருக்கிறது, அவருக்கு ஆதரவு வளையம் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை என்ன தேசிய தலைமைக்கு கட்டுப்படாதவரா அல்லது தமிழ்நாடு பிஜேபி தலைவருக்கு கட்டுப்படாதவரா? அப்படி இருந்தால் வேண்டுமானால் அவர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா இத?
இல்லை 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 இல்லை, அதாவது அதுதான் நான் சொல்கிறேன். தேசிய தலைமை சொன்னால் தான் அது இறுதியான முடிவு. இங்கு நயினார் தலைமையிலான நயினார் தலைமை அவர் பேசினாதான் அவருடைய அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்குமே தவிர, அண்ணாமலை தங்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லலாம். ஆனால் இவர் சொல்லுவது முடிவாகாது.